பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்தில் மற்றும் ஒரு வித்தியாசமான புதிரோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது முற்றிலும் வித்தியாசமான ஒரு புதிர். என்ன அப்படின்னா லாஜிக். மல்லிகை பந்தல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு நான் போய்கிட்டே இருக்கேன். பிரதான சாலையில போகும்போது ஒரு இடம் வந்த உடனே ரோடு ரெண்டா பிரியுது. எந்த பாதையில போறது அப்படிங்கிறது தெரியல. பெயர் பலகை எதுவுமே அங்க இல்லை. அப்ப என்னடா செய்யலாம்னு யோசிச்சுட்டு அங்க இருந்து ஒரு டீ கடைக்காரர்கிட்ட போய் ஒரு டீ அடிச்சுட்டு, ஐயா மல்லிகை பந்தலுக்கு இந்த ரெண்டுல எந்த பாதை போகும் அப்படின்னு கேட்கிறேன். அவரு, சார் நான்லாம் அதுக்கு பதில் சொல்ல முடியாது, அதான் நிக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேரு, அவங்ககிட்ட போய் நீங்க கேளுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் உண்மையே பேசுவார், இன்னொருத்தர் பொய்யே பேசுவார். யார் உண்மை பேசுவாங்க பொய் பேசுவாங்கங்கிறது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனா அவங்களுக்கு தெரியும். நீங்க அவங்க ரெண்டு பேர்த்துல யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம், ஒரே ஒருத்தர்கிட்ட தான் கேட்கலாம், ஒரே ஒரு கேள்விதான் கேட்கலாம். அதை வச்சு நீங்க சாமர்த்தியமா வழியை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அந்த ஊருக்கு போங்க, இல்லைன்னா போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நாம தான் கொஞ்சம் வித்தியாசமா யோசிப்போம்ல, அதனால கொஞ்ச நேரம் யோசிச்சேன். ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. என்ன அப்படின்னா, நேர ஒருத்தர்கிட்ட போய் கேட்டேன். ஐயா, இவர்கிட்ட போய் கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், மல்லிகை பந்தலுக்கு போற பாதை எதுன்னு அவர்கிட்ட கேட்டா எந்த பாதையை காட்டுவாரு அப்படின்னு கேட்கிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. இவர்கிட்ட போய் கேட்கிறேன், மல்லிகை பந்தல் போறதுக்கு அவர்கிட்ட வழி கேட்டா அவர் எந்த வழியை காட்டுவாரு அப்படின்னு கேட்கிறேன். அவர் எந்த வழிய சொல்றாரோ, இவரு இவர்கிட்ட தான் நான் கேள்வி கேட்கிறேன், இவர் ஒரு பதில் சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த பாதையில போகக்கூடாது, அடுத்த பாதை வழியா போகணும் அப்படின்னு நான் முடிவு பண்றேன். எப்படி அப்படின்னு இப்ப நீங்க கேட்பீங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நம்முடைய வலைதளத்துக்கு வாங்க, கேளுங்க. எப்படி அப்படின்னா, இவரு உண்மை சொல்லுவாரா பொய் சொல்லுவாரான்னு நமக்கு தெரியாது. அவர் உண்மை சொல்றவர்னு வச்சுக்கிடுவோமே, இவர் தான் உண்மை சொல்றாரு, இவர் பொய் சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். இப்பைக்கு இவர்கிட்ட தான் நான் கேட்டேன். அப்ப மல்லிகை பந்தலுக்கு போறதுக்கு எது வழி அப்படின்னு அவர்கிட்ட கேட்டா அவர் எந்த வழியை காட்டுவாருன்னு கேட்கிறோம். இவர் எந்த வழியை காட்டுவாரு? இவர் பொய் சொல்றவர் அப்படின்னா இவர் தப்பான வழியை காட்டுவாரு. அவர் தப்பான வழியை காட்டுவாருங்கிறது இவருக்கு தெரியும். ஆனா இவர் உண்மை சொல்றவர் பாத்தீங்களா, அந்த தப்பான வழியை தான் இவர் சொல்வாரு. அதனால மாத்தி நம்ம போகணும், போனா சரியான வழியாக இருக்கும். சரி, இப்படி சரியாயிருச்சு.
இவர் பொய் சொல்றவர், இவர்கிட்ட தான் நம்ம கேட்கிறோம். இவர் பொய் சொல்றவரு, இவர் உண்மை சொல்றவரு. இப்ப என்ன நடக்கும்? இவர்கிட்ட தான் போய் நம்ம கேட்கிறோம். மல்லிகை பந்தலுக்கு எந்த வழியில போகணும்னு அவர்கிட்ட கேட்டா அவரு என்ன வழியை காட்டுவாருன்னு கேட்கிறோம். இவர் எந்த வழியை காட்டுவாரு? சரியான வழியை காட்டுவாரு. இவர் சரியான வழியை காட்டுவாருங்கிறது இவருக்கு தெரியும். ஆனா இவர் பொய் சொல்றவர் பாத்தீங்களா? அதனால அந்த சரியான வழியை சொல்லாம தப்பான வழியை இவர் சொல்லுவாரு. ஆனா இவர் பொய் சொல்றவர். அப்ப நம்ம மாத்தி போகணும். அதனால யாருகிட்ட வேணாலும் போய் கேட்கலாம். மல்லிகை பந்தலுக்கு போறதுக்கு எந்த வழியில போகணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டா அவர் எந்த வழியை சொல்லுவாருன்னு கேட்கிறோம். என்ன வழியை காட்டுறாங்களோ அதுக்கு எதிரான வழி, மாற்று வழியில நம்ம போகணும். மாற்றி யோசிப்போம்.